திண்டுக்கல்லில் ஆன்லைன் வர்த்தகத்தில் மென்பொறியாளரிடம் ரூபாய் 48 லட்சம் மோசடி, வாலிபர் கைது. செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையைச் சேர்ந்த வேளாங்கண்ணி, இவர் பெங்களூருவில் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் வேளாங்கண்ணியின் செல்போனுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்டால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரம் வந்ததை தொடர்ந்து அவர் அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்ட போது அவரிடம் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் நிறைய லாபம் வரும் என்று ஆசை வார்த்தை கூறி அவருக்கு ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடுவதற்கு வாட்ஸ்அப் மூலம் பயிற்சி அளித்தனர். மேலும் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்யும்படி கூறி பல்வேறு தவணைகளில் பல்வேறு வங்கி கணக்குகளில் ரூபாய் 48 லட்சம் பெற்றனர். அதன் பிறகு அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த வேளாங்கண்ணி இது தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் புகார் அளித்ததை தொடர்ந்து சைபர் கிரைம் ADSP தெய்வம் மேற்பார்வையில் சைபர் கிரைம் ஆய்வாளர் விக்டோரியா லூர்து மேரி தலைமையில் தொழில்நுட்ப சார்பு ஆய்வாளர் லாய்டு சிங் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட ஒசூரைச் சேர்ந்த மாத்தப்பா மகன் குமரேசன் வயது 29 என்பவரை கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.